வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி மத்தியானம் நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா காளா மீன் தான். இந்த காளா மீன் கிடைக்கிறதே கொஞ்சம் ரேருன்னு தான் சொன்னாங்க. இது வந்து நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ சத்து இருக்குது இதில். ஒரே மாதிரி மீன் எடுக்கிறதாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எடுத்து பாருங்கள். நான் பாதி குழம்பு வச்சுருக்கேன், பாதி வந்து பொரியல் நடந்துக்கிட்டு இருக்குது. மசாலா உதிராமல் அப்படி செஞ்சிகிட்ருக்கேன். ஒரு பக்கம் வந்து சாதம் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா ம பொரியலுக்கு இது நல்லா தான் இருக்குது, குழம்புக்கு இது நல்லா தான் இருக்குது. கரையில் நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் இதை எடுத்து பார்க்குறேன், நல்லா தான் இருந்துச்சு. உங்களுக்கு கிடச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு பொரியல், அதுக்கப்புறம் நமக்கு பக்கத்து வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த சிக்கன் குழம்பும் மட்டன் சுக்காவும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் மட்டன் சுக்கா. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணிப்போம். நீங்களும் இந்த மாதிரி ஷேர் பண்ணிப்பீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.